வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். அமெரிக்காவை சேர்ந்த கேத்தி பக்லிங்கிற பெண்ணை பற்றி நான் கேள்விப்பட்டேங்க. அவங்க வாழ்க்கை ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. அதை பற்றி உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேங்க. கேத்தி பக்லி குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு உடல் ரீதியான உபாதை ஏற்பட்டு காது கேட்காம போயிடுதுங்க. ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம நம்பிக்கையோட தான் அவங்க வளர்றாங்க. ஒரு நாள் அவங்க பீச்ல உட்கார்ந்து இருக்கும் போது லைஃப் கார்டு ஜீப்பை தெரியாம வந்து அவங்களை இடிச்சிருதுங்க. விபத்துக்குள்ளாராங்க. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அந்த விபத்துல இருந்து அவங்க பாத்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி நார்மல் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிருக்குங்க. அதுல இருந்து அவங்க ரெக்கவர் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு செர்விக்கல் கேன்சர் வருதுங்க. கேன்சர் நோயும் அவங்க துணிச்சலா எதிர்கொள்றாங்க. அந்த நோயிலிருந்து அவங்க மீண்டு வராங்க. கேத்தி பக்லினுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த துன்பங்கள் வந்தாலும் அவங்க அதுக்குள்ள மூழ்கி போலங்க. நம்பிக்கை இழக்காம போராடிதாங்க அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்க ஒரு மசாஜ் தெரபிஸ்டா வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க தெரப்பிக்கு வரவங்ககிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவா பேசுவாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நிறைய காமெடி பண்ணுவாங்களாங்க. அவங்க நிறைய ஜோக்ஸ் சொல்லி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவாங்களாம். அவங்களுக்கு ஒரு தனித்துவமான திறமை இருக்கு இதுல அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டாண்ட் அப் காமெடியனா அவங்க மாற ஆரம்பிச்சாங்க. நிறைய காம்படிஷன்ல அவங்க போய் கலந்துக்கிட்டாங்க. பெஸ்ட் ஸ்டாண்ட் அப் உமன் காமெடின்ற அவார்ட்ஸ் நிறைய அவங்க வாங்கியிருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தணும், சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு முனைப்போட கேத்தி பக்லி அவர்கள் செயல்பட்டனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க பெஸ்ட் ஸ்டாண்ட் அப் உமன் காமெடியனா இருக்காங்க. கேத்தி பக்லி எழுதிய If You Could Hear What I சீங்கிற புத்தகம் சென்சேஷனல் ஹிட்டுங்க. லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த புத்தகம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் சொல்லலாங்க. கேத்தி பக்லி அவர்கள் இப்போ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருக்காங்க, ஸ்டாண்ட் அப் காமெடியனா இருக்காங்க, நிறைய பேருக்கு ரோல் மாடலா இருக்காங்க. அதாவது லட்சக்கணக்கான மக்கள் வந்து அவங்கள ஒரு முன்மாதிரியா எடுத்து அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னை நேர சந்திக்கும் போது நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்பாங்க, சார் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, இவங்க நல்லா இருக்காங்க, அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் ஏன் இவ்வளவு துன்பத்தை நான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு விஷயத்த இந்த நேரத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இந்த பூமியில நம்ம பிறப்பெடுத்துட்டோம்னாலே இங்க துன்பங்கள் துயரங்கள் நிறைஞ்சுதாங்க இருக்கும். இது கர்ம பூமிங்க. கஷ்டங்கள் போராட்டங்கள் மூலமா தான் நம்மளுடைய ஆன்மா வளர்ச்சி அடையுங்க. நம்ம உணர்வு நிலையில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருக்க கஷ்டம் வேணா இன்னொருத்தருக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா அவங்களை வேற பரிமாணத்துல வேற ஒரு சவால் அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது வெளியில தெரியாம இருக்குங்க. ஆனா நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை என்ன கண்ணோட்டத்தோட நம்ம பாக்குறோங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. இந்த பூமியில வாழ்ந்த ஞானிகளுக்கு இல்லாத துன்பங்களை யோசிச்சு பாருங்க. இப்ப கேத்தி பக்லினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்களேன், எவ்வளவு கஷ்டங்களை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. ஆனா அதை பார்க்கிற கண்ணோட்டத்தை அவங்க முற்றிலும் மாத்திட்டாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவங்களால அதை எளித கடந்து போக முடிஞ்சதுங்க. இப்ப இதற்கு ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர்ல தண்ணீர் ஊற்றி ஒரு ஸ்பூன்ல உப்பு எடுத்து அந்த டம்ளருக்குள்ள இருக்க தண்ணீர்ல போட்டு கலக்கிட்டு அந்த தண்ணீரை குடிச்சு பாருங்களேன், உப்பு கரிக்கும். அதே ஒரு ஸ்பூன் உப்பை எடுத்து ஒரு குளத்துக்குள்ள போட்டு அதுக்கப்புறம் அந்த குளத்துல இருக்கிற தண்ணீரை குடிச்சு பாருங்களேன், உப்பு கரிக்காது. காரணம் என்ன? அந்த குளத்தினுடைய வாஸ்னஸ், அதனுடைய பிரம்மாண்ட தன்மை. குளத்துல அந்த உப்பை போட்டோன்னா என்ன ஆகுது? அந்த உப்பு கரைஞ்சு போயிடுது, தடயமே தெரியாம போயிடுதுங்க. ஆனா டம்ளர்ல இருக்க தண்ணி ரொம்ப குறுகிய தன்மையில இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அது உப்பை உள்வாங்கி வச்சிருக்கு. அதனாலதான் அந்த தண்ணீரை குடிக்கும் போது நமக்கு உப்பு கரிக்குதுங்க. இந்த பூமியில வாழ்ந்த ஞானிகளுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? அவங்களுடைய உணர்வு நிலையை வந்து ஒரு குளம் மாதிரி வச்சிருந்தாங்க. அந்த கஷ்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய உணர்வு நிலைக்குள்ள மூழ்கி போயிடுச்சுங்க. அதனாலதான் அவங்களால அதை கடந்து போக முடிஞ்சது. கேத்தி பக்லினுடைய வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா அப்படிதாங்க. அவங்களுடைய உணர்வு நிலை வந்து அவ்வளவு வாஸ்டா இருந்ததுனாலதான் அவங்க வாழ்க்கையில வந்து அடுத்தடுத்த துன்பங்களையும் அவங்களால கடந்து போக முடிஞ்சதுங்க. ஆனா இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? தொண்ணூறு சதவீத மக்களுடைய அந்த உணர்வு நிலை சின்ன டம்ளர்ல இருக்கிற தண்ணீர் மாதிரி இருக்கு. அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களுக்குள்ள அவங்க மூழ்கி போயிடுறாங்க. உங்களுடைய உணர்வு நிலையும் ஞானிகளுடைய உணர்வு நிலை மாதிரி இருப்பதற்கு, அதாவது உங்களுடைய உணர்வு நிலையில விரிவாக்கம் ஏற்படுத்தி அது ஒரு குளம் மாதிரி நீங்க வச்சுக்கிறதுக்கு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? வாழ்க்கை எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை அனுமதிச்சாலும் வாழ்க்கை மேல உள்ள நம்பிக்கை நீங்க இழந்துடக்கூடாது. பிரபஞ்சத்தின் மேல உள்ள நம்பிக்கை நீங்க இழந்துடக்கூடாதுங்க. பிரபஞ்சம் இந்த சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கு, இதனுடைய உயர்ந்த நன்மைக்காக தான் அப்படிங்கிற ஒரு புரிதலோட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துல நீங்க இருக்கணுங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, இறைவன் மேலையும் பிரபஞ்சத்தின் மேல உள்ள நம்பிக்கையை இழக்காமல் அந்த சூழ்நிலையை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய உணர்வு நிலையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுங்க. அந்த சூழ்நிலை உங்க உணர்வு நிலைக்குள்ள மூழ்கி போயிடுங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையில நீங்க செயல்படும் போது வாழ்க்கையில நீங்க உயர்ந்த நிலைகளை அடைவீங்க. ஒரு நபர் அவருடைய வீட்டுல ரொம்ப ஆசையா ஆப்பிள் மரம் வளர்க்குறாருங்க. அந்த ஆப்பிள் காய்ச்சி தொங்கும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷப்படுவார் அந்த பழங்களை பார்த்து. ஒரு நாள் அந்த ஆப்பிள் மரத்துல பாத்தீங்கன்னா அழுகுன ஆப்பிள் பழத்தை பாக்குறாரு. அவருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நிறைய நல்ல பழங்கள் இருக்கும்போது எப்படி ஒரு பழம் மட்டும் அழுகி இருக்கு அப்படின்னு அவருக்கு ரொம்ப கோபங்க. அதனால என்ன தெரியுமா பண்றாரு? மரத்துல ஏறி அந்த அழுகுன பழத்தை பறிக்க முயற்சி பண்றாரு. ஆனா அவரால் முடியலங்க, ரொம்ப உயரமா இருக்கு. உடனே என்ன தெரியுமா பண்றாரு? அந்த அழுகுன பழம் இருக்கிற கிளைய போட்டு ஆட்டுறாருங்க, அசைச்சு ஆட்டுறாரு. ஆனா அந்த அழுகுன பழம் கீழே விழல, நிறைய நல்ல பழங்கள் தான் கீழே விழுகுதுங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்றாரு? கல்லை எடுத்து அந்த பழத்தை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாருங்க. அந்த அழுகுன பழத்தை அடிக்க முயற்சி பண்றாரு. வரிசையா கல்லை வச்சு அடிக்கிறாருங்க. ஆனா நிறைய நல்ல பழங்கள் தான் கீழே விழுகுதே தவிர அந்த அழுகுன பழம் அப்படியே தான் தொங்கிக்கிட்டு இருக்கு. கோவம் அவருக்கு அடங்கலைங்க. அடுத்து என்ன தெரியுமா பண்றாரு? ஒரு பெரிய குச்சி எடுத்துட்டு வந்து அந்த அழுகுன பழத்தை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா அந்த அழுகுன பழம் ரொம்ப உயரத்துல இருக்கிறதுனால அந்த பழத்தை அவரால் எதுவுமே பண்ண முடியலங்க. மற்ற நல்ல பழங்கள் தான் அவர் அடிச்சு என்ன பண்றாரு? கீழே உழ வைக்கிறாரு. அப்புறம் தான் ஒரு ஸ்டேஜ்ல அவர் அனலைஸ் பண்ணி பாக்குறாருங்க.
மரத்துல இருக்கிற நல்ல பழங்கள் எல்லாத்தையும் அடிச்சு அவர் கீழே தள்ளிட்டாரு. எல்லாமே கீழே விழுந்துருச்சு. அந்த அழுகுன பழம் அப்படியே மரத்துல இருக்குங்க. ரொம்ப வேதனைப்படுறாரு. ஒரு அழுகுன பழத்தை பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மரத்துல இருந்த மற்ற நல்ல பழங்கள் எல்லாத்தையுமே இப்படி அடிச்சு கீழே போட்டுட்டேனே அப்படின்னு ரொம்ப வேதனைக்குள்ளா இருக்காருங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. தனிப்பட்ட முறையில எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டு தாங்க இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைகளை தாண்டி பிரபஞ்சம் நிறைய நன்மையான விஷயங்களையும் நம்ம வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கோம். ஆனா நம்ம எதுல ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க எல்லாரும் கேளுங்களேன். நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா? அந்த பிரச்சனைகளுக்குள்ளதான் மூழ்கி போயிருப்பாங்க. எப்படி அந்த ஆப்பிள் மரம் வளர்த்தவர் ஒரு அழுகுன பழத்துல மட்டும்தான் அவருடைய போக்கஸை கொண்டு போனாருங்க. அதனால என்ன தெரியுமா பண்ணாரு? அந்த பழத்தை பறிக்கணுன்றதுக்காக மற்ற பழங்கள் எல்லாத்தையுமே அவர் டேமேஜ் பண்ணிட்டாருங்க. அதே மாதிரிதாங்க நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை தாண்டி இருக்கக்கூடிய நன்மையான விஷயங்கள்ல போக்கஸ் பண்ணி நம்ம வாழ்க்கை வாழ்றதை விட்டுட்டு பிரச்சனைகளுக்குள்ள நம்ம மூழ்கி போயிருக்கோங்க. அதனாலதான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற மற்ற நன்மையான விஷயங்களை அனுபவிக்காம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பிரபஞ்சம் எனக்குள்ள உணர்த்தி ஒரு விஷயத்தை உங்க எல்லார்கிட்டையும் சொல்ல சொல்லிச்சுங்க. அதை தான் இப்ப உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். போன வாரம் பாத்தீங்கன்னா ஜூம் கன்சல்டேஷன்ல தொடர்ந்து மூணு நாட்கள் அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா மூணு சகோதரிகளோட நான் பேசினேங்க. அவங்க மூணு பேருக்குமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். மூணு பேருமே அவங்களுடைய கணவனை பிரிந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுடைய கணவன் வந்து இவங்களை வேணான்னு ஒதுக்கிட்டாங்க. மூணு பேருக்குமே அதே மாதிரி தாங்க. ஒரு சகோதரி பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ரெண்டு குழந்தைகளை அவங்களுடைய உறவினர் வீட்டுல விட்டுட்டு ஃபாரின்ல போய் வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சகோதரி பாத்தீங்கன்னா கை குழந்தை வச்சிருக்காங்க. அவங்க ஃபாரின்ல ஐடி ஜாப்ல இருக்காங்க. கணவரை பிரிந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு சகோதரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வளர்ந்த பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகளும் காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா இப்ப வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கணவனை பிரிந்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மூணு சகோதரிகளுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன தெரியுமா? அவங்களுடைய கணவனை இன்னமும் நேசிக்கிறாங்க. கணவன் அவங்களை விட்டு பிரிந்து போனாலுமே கணவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு மனநிலையில அவங்க இருந்தாங்க. அவங்க என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்ததுனால இந்த அளவுக்கான ஒரு மாற்றம் அவங்களுக்குள்ள நிகழ்ந்தது. இந்த மாதிரி ஒரு உணர்வு நிலையில அவங்களால செயல்பட முடிஞ்சதுன்னு நம்பிக்கையோட என்கிட்ட சொன்னாங்க. வாழ்க்கை தனக்கு எதிராக கிடையாது. பிரபஞ்சம் வந்து ஒரு விஷயத்தை அனுமதிச்சிருக்கு அப்படின்னா அது தன்னுடைய நன்மைக்காக தான் இருக்கும். தன்னுடைய குணாதிசயங்களை சில மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு பக்குவ நிலை அடையிறதுக்கு தான் இந்த சுச்சுவேஷன்ல அவங்க வாழ்க்கையில வந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் அவங்களுக்கு இருந்ததுங்க. ஆமாங்க, அந்த மூணு சகோதரியுடைய வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான கஷ்டம் இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த சகோதரிகள் என்ன தெரியுமா பண்றாங்க? அந்த அழுகுன பழத்துல ஃபோக்கஸ் பண்ணலங்க. உறவுகள் ரீதியான பிரச்சனை இருக்கு, அதை அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆனா வாழ்க்கை இதோட முடங்கி போச்சுன்னு அவங்க நினைக்கலங்க. இதை தாண்டி பிரபஞ்சம் அவங்க வாழ்க்கையில நிறைய நன்மையான விஷயங்களை கொடுத்துருக்கு அப்படிங்கறத அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. குறிப்பா அவங்க குழந்தைகள் மேல அவங்க வச்சிருக்கிற அன்புங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பத்தி அதிகமா யோசிக்கிறாங்க. ரெண்டாவது, வாழ்க்கையில தனித்துவமா அவங்க ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோட இருக்காங்க. இந்த சமுதாயத்துல தனக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி சக மனிதர்களுக்கும் நன்மை தரக்கூடிய விஷயத்துல ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை இந்த மூணு சகோதரிகளுடைய மனநிலையிலும் இருந்ததுங்க. இந்த மூணு சகோதரிகளுமே அந்த மரத்துல இருந்த அழுகுன பழத்துல ஃபோக்கஸ் பண்ணலங்க. அந்த மரத்துல இருந்த நல்ல சுவை தரக்கூடிய ஆரோக்கியமான மற்ற பழங்களை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த மூணு சகோதரிகளும் இப்ப இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் சரி நம்பிக்கையோட விடாமுயற்சியோட அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு பாம்பு ஒருத்தரை கொத்திருச்சுன்னா அவர் என்ன பண்ணுவாரு? அந்த பாம்பு கிட்ட போய் கேட்பாரா, ஏன் நீ கொத்துன, எதற்காக இதெல்லாம் பண்ணன்னு சொல்லி அது கூட சண்டையா போடுவாரு. என்ன தெரியுமா பண்ணுவாரு? அடுத்து என்ன பண்ணலாம், வாட் நெக்ஸ்ட்ங்கிற அந்த சிந்தனை தான் அவருக்கு வரும். அந்த விஷயம் உடம்புல ஏறாம சரியான ட்ரீட்மெண்ட் பார்த்து அவர் ரெக்கவர் ஆனுங்கிற அந்த மனநிலை தாங்க அவர் இருப்பாரு. இந்த மூணு சகோதரிகளும் அந்த மனநிலை தான் இருந்தாங்க. அவங்க லைஃப்ல நடந்த அந்த துன்பத்தை நினைச்சு அதுக்குள்ள மூழ்கி போலங்க. What next, அடுத்து என்ன பண்ணலாம், தன்னுடைய எதிர்காலத்தை எப்படி நல்லா வடிவமைக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனமுதிர்ச்சியோட அவங்க இருந்தாங்க. இப்ப இந்த வீடியோல நான் பேசின எல்லா விஷயங்களுமே பிரபஞ்சம் எனக்கு உணர்த்தின விஷயங்களை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேங்க. நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் நம்பிக்கை இழக்காமல் இப்ப இந்த வீடியோல நான் சொன்ன எல்லா வழிமுறைகளையும் நீங்க கடைபிடிக்கும் போது நிச்சயமாக உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில உயர்ந்த நிலைகளை அடைய முடியுங்க. நீ இழந்தது எதுவாயினும் அதை மீண்டும் உனக்கு கிடைக்கச் செய்வேன், உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.